Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பக்கம் வந்து பொங்கல் நெருங்கியாச்சு. எல்லோருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பச்சரிசி எடுத்துகிட்டு அதில் குப்பை தூசெல்லாம் இருந்தால் நம்ம எப்பவும் போல் செய்கிறதா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் பொங்கல் வந்து மேக்ஸிமம் வந்து பொங்க பானையில் தான் வைப்போம். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் உங்களுக்கு பொங்கல் செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் பொங்க பானையில் பொங்கி அரிசி போட்ட பிறகு ரெண்டாவது கூட நம்ம குக்கரில் மாற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ குக்கரில் ஒரு டம்ளர் அரிசி சேர்த்துட்டு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப் அளவுக்கு தண்ணி, ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்தால் 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் பொங்கல் வந்து நம்மளுக்கு நல்லா குழைவாக சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், 1/4 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு விசில் விட்டுடலாம். நீங்கள் பொங்க பானையில் செய்கிற அப்படின்னா ஒரு டம்ளர் பால் ஊற்றிட்டு அரிசி கழிஞ்சு பொங்க பானையில் சேர்த்துக்கோங்க. பொங்கல் பொங்கி வந்து அரிசியெல்லாம் போட்ட பிறகு அப்படியே டைரெக்டாக அந்த அரிசியை வந்து நம்ம எத்தனை கப் போடுறோங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதை குக்கரில் மாற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் 1/4 டம்ளர் பாலும் உப்பும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அது அப்படியே விசில் வரட்டும். இப்போ நம்ம வந்து அது அப்படியே 3 விசில் வரட்டும். நம்ம வந்து இப்போ சக்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாங்க. வேற ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா அரிசி எடுத்து அதே டம்ளரில் 3/4 கப் அளவுக்கு உடைச்சா வெல்லம் எடுத்துருக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது வந்து நல்லா கரையணும். நம்மளுக்கு பாகு பதமெல்லாம் தேவையில்லை. வெல்லம் வந்து ஜஸ்ட்டு நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். நீங்கள் வெல்லத்துக்கு பொதுவாக நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரைச்சி விடுங்க. வெல்லம் வந்து சீக்கிரமே நம்மளுக்கு கரைஞ்சி கொதிச்சு வரும். பொங்கல் வந்து இன்னுமே நல்லா தித்திப்பாக திகட்டுற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க 1.25 டம்ளர் அளவுக்கு கூட வெல்லம் எடுத்துகிட்டு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம பொங்க பானையில் பொங்கல் வைக்கும்போது பார்த்திங்கன்னா டைரெக்டாக வெல்லம் வந்து தட்டி சேர்த்துக்குவோம். இது போல் கரைச்சி சேர்த்து பாருங்கள், சீக்கிரமே நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு பொங்கல் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. விசிலெல்லாம் போய் சாதம் வந்து நல்லா குழஞ்சி வந்திருக்கு. ஒரு கரண்டி வச்சு நல்லா சூட்டோடு இருக்கும்போதே லைட்டாக மசிச்சு விடுங்க. பாலோடு சேர்த்து நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். இது அப்படியே நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா மசிச்சும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு.
இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெல்லம் கரைசலை இது கூட சேர்த்துடலாம். ஒரு வடிகட்டி வச்சு வடித்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் கல் மண் தூசெல்லாம் இருக்கும். அதனால் இது போல் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு டேஸ்டான சூப்பரான சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இது கூட பார்த்திங்கன்னா ஏலக்காய் ரெண்டை தட்டி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சக்கரை பொங்கல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இறக்கி வச்சிடலாங்க. இப்போ இதுக்குன்னு பாருங்கள், நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாங்க. இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் பீஸ் இருக்கு இல்லைங்களா, அது கூட சின்ன சின்னசாக கட் பண்ணி இதில் சேர்த்து வதக்கி கொட்டிக்கலாம். நட்ஸ் பாருங்கள், நல்லாவே வந்து வதங்கிடுச்சு. பாசிப்பருப்பே சேர்க்காதனால பொங்கல் வந்து டேஸ்ட்டாக இருக்குமான்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். பொங்கல் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம விழாக்களங்களில் ஃபஸ்ட்டு இடம் பெறதே வந்து நம்மளுக்கு சக்கரை பொங்கல் தான். என்ன ஒரு பூஜையாக இருக்கட்டும், என்ன ஒரு விசேஷ நாட்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சட்டுன்னு வந்து சக்கரை பொங்கல் தான் செய்வோம். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக நம்மளுக்கு சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கலுக்கு இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.